அதிகாலை பொழுதிலும் இரவு நேரத்திலும் பெங்களூரின் குறுகிய தெருக்களில் மங்கலான வெளிச்சத்தில் சைக்கிளில் வேலைக்கு செல்வதுண்டு. ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தவுடன் தெரு நாய்கள் குரைத்து கொண்டே பாய்ந்து வரும். நான் என் பயத்தை குறைப்பதற்காக, நான் என்னடா பாவம் செய்தேன், ஏன்டா என்னை விரட்டுறீங்க என்று சொன்னவாறே சைக்கிளை வேகமாக மிதிப்பேன். இதுவே வழக்கமாகிவிட்டது. சில நாட்கள் நாய்கள் என்னை விரட்டுவதில்லை. குரைப்பதற்கு பதிலாக வாலை ஆட்டுகின்றன. என்ன ஆச்சு? என் மொழி அதற்கு புரிந்திருக்குமா? மனிதர்களின் உணர்வுகளை மிருகங்களால் உணர முடியும் என்று எப்போதோ படித்தது நினைவுக்கு வருகிறது. ஆனால் சகல அறிவு பெற்ற மனிதனால் தன் சக மனிதனின் உணர்ச்சியையும் புரிந்து கொள்ள முடிவதில்லை, மொழியையும் புரிந்து கொள்வதில்லை.